இப்படி மிரட்டி சீட்டு வாங்குற விஜயதரணிக்கு சீட்டு மறுத்திருந்தால் இந்த பங்கம் நடந்திருக்காது. இதுல ராமநாதபுரத்துல என்ன சிக்கல்னா, ஐயுஎம்எல் நிற்க வேண்டாம் இரண்டாவது முறையாக அவருடைய தந்தை பொதுச் செயலாளர் கோரிக்கை வைக்கிறார். பொதுச் செயலாளரே கேட்கும் போது தலைவர் என்ன சொல்ல முடியும்? இருக்கிற ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் பொன்முடியால் வளர்ந்தவர்கள் தான், உதயசூரியன் அங்கயற்கண்ணியும். இந்த வாக்கு சதவீதத்தில் இரட்டை இலக்கம் தொட்டு விட்டால் நம்மளுடைய தோல்வி உறுதியாகிவிடும் என்ற பயம் கமலுக்கு வந்துச்சு. பொதுக்குழு நடந்தது சமீபத்தில். அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி முதல் வரிசையில் அமர்ந்திருந்தார். அப்பவே எல்லோருக்கும் கண்ணு உறுத்தியது. எடப்பாடி பழனிசாமி அழுத்து கொண்டு விட்டார். அப்பா எத்தனை முறை தான்ப்பா சொல்றது உங்களுக்கு, அங்கிருந்து வந்து தூது பேசிய ஒரு கட்சி தலைவர்.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திர நிகழ்ச்சியில் Black and White YouTube channel தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் களம் பரபரப்பாயிடுச்சு, நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருந்தீங்க, நம்ம காங்கிரஸ் கட்சியில் இருந்து விஜய் தரணி பாஜகவில் சேர்றது குறித்து சொல்லியிருந்தீங்க. என்னன்னா, பிரதமர் சென்னை வருகைக்கு மூன்று நாட்கள் முன்னதாகவே அவர் பாஜகவில் இணைந்துருவார்னு சொன்னீங்க. இன்னைக்கு தேதி இருபத்தி நாலு, இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் வர போறாரு. அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும் சார்?
அந்த அம்மாவுடைய கோரிக்கைகள் நிறைவேறவில்லையே தவிர அந்த அம்மா பாஜகவில் சேருவதில் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே தேர்தலுக்கு தயாராக இருந்தாங்க பாஜகவில். அந்த தேர்தலில் எனக்கு சட்டமன்ற வேட்பாளர் என்ற இடம் கிடைக்கவில்லை என்றால் நான் கட்சியிலிருந்து வெளியே பாஜகவில் சேர்ந்துன்னு மிரட்டினாங்க. மிரட்டித்தான் இந்த காங்கிரஸ் சீட்டை வாங்கினாங்க விளவங்கோடு. அன்றைக்கே காங்கிரஸ் தலைவர்கள் முடிவெடுத்து இப்படி மிரட்டி சீட்டு வாங்குற விஜயதரணிக்கு சீட்டு மறுத்திருந்தால் இந்த பங்கம் நடந்திருக்காது, சுலபமாக இருந்திருக்கும், கட்சியில் போய் சேர்ந்திருப்பாங்க. இன்னைக்கு ஒரு இடைத்தேர்தல் சந்திப்பதற்கு வாய்ப்பில்லாமல் இருந்திருக்கும். அதை தவற விட்டது காங்கிரஸ் தலைவருடைய தவறு.
சார், இப்போ திமுக கூட்டணியில் தொகுதி ஒதுக்கீடெல்லாம் தொடங்கியாச்சு, அறிவிப்பும் வந்துருச்சு. ராமநாதபுரம் தொகுதி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கிற்கு ஒதுக்கியிருப்பதாக சொல்கிறாங்க. ஏற்கனவே ராமநாதபுரம் தொகுதியில் இருக்க திமுகவினர் இந்த முறை ராமநாதபுரம் தொகுதியில் திமுக தான் போட்டியிடணும் அப்படின்னு கொடி பிடிச்சாங்க. இந்த நிலைமையில இந்த தொகுதி ஒதுக்கீடு எப்படி இருக்குது சார்?
திமுகவில் வந்து கூட்டணியில் இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. ஒன்று ராமநாதபுரத்துக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இன்னொன்று நாமக்கலுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த கொங்கு மக்கள் தேசம் கட்சி. இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணி அறிவிக்கப்பட்டு விட்டது. இதில் ராமநாதபுரத்தில் என்ன சிக்கல்னா, ஐயுஎம்எல் நிற்க வேண்டாம் இரண்டாவது முறையாக நமக்கு திமுக நிறுத்த வேண்டும்ன்ற கோஷம் ஏன் ஒலித்ததுன்னா, அதிமுகவிலும் சரி பாஜகவிலும் சரி ஒரு முக்குலத்தோர் பிரமுகர் நின்றால் வந்து கடுமையான வாக்கு வங்கி சரியும். அதனால் வந்து இந்த முறை வந்து இந்திய யூனியன் முஸ்லீமுக்கு வேண்டாம், வேலூருக்கு கொடுங்க இல்லை மயிலாடுதுறைக்கு கொடுங்கன்னு சொல்லி ராமநாதபுரத்து உடன்பிறப்புகள் கோரிக்கை வச்சாங்க. பட்டு ஒரு இந்த தேர்தல் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி பேசும்போது சொன்னாங்க, யாருக்கு எந்த தொகுதியெல்லாம் நீங்கள் வந்து குறுக்கீடு செய்யாதீங்க, கோஷம் எழுப்பாதீங்க, நாங்கள் நிறுத்துகிற வேட்பாளரை ஜெயிக்க வைக்க வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம மிக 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 கடினமான தருவாயில் இருக்கிறோம். டெல்லியில் யார் வரணும் யார் வரக்கூடாது என்பதை தான் தலைவர் சொல்லி கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இந்த முறை இந்த கோஷம் எழுப்பாதீங்க. அதில் என்ன சிக்கல்னா, உண்மையிலே அதிமுக பாஜக ஒன்றிணைந்து நின்ற போது மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கினார் நயினார் நாகேந்திரன், பாஜக வேட்பாளர். இந்த முறை பாஜக வளர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிற போது ஒரு ஏழு தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடம் வெற்றி பெற்றுவிடும் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல் வந்து கொண்டே இருக்கிறது அதிமுகவுக்கு. தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், கோவை, பொள்ளாச்சி, மயிலாடுதுறை இப்படி சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தில் திமுகவுக்கு ஒரு நெருக்கடியும் உண்டு. என்னன்னா, ஒருவேளை உண்மையிலே பாஜக வளர்ந்திருக்கிறது என்று நம்பி மக்கள் போட்டாங்கன்னா நமக்கு சிக்கலாயிருமே, மைனாரிட்டி ஓட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லி இந்துக்கள் பெரும்பான்மையான ஓட்டுகள் மாறும், அந்த பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. அது திமுக தலைமையும் கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து சரி செய்தால் அது கூட பாசிட்டிவ் எடுத்துக்க முடியும்.
இப்போ திமுகவில் எம்பி ஏற்கனவே எம்பியாக இருந்தவங்க இந்த முறையை நாங்கள் நிற்க மாட்டோம்னு சொல்லி ஏதாவது கடந்த தேர்தலில் அசூரன்ஸ் கொடுத்துட்டு இந்த முறை திருப்பி சீட்டு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய நபர் இருக்கிறாங்களா? அந்த மாதிரி ஒரு அடம்பிடிச்சு வேணும் அப்படின்ற மாதிரி நிலைமை இருக்கிறாங்க.
இந்த முறை வந்து வேலூர் எம்பியாக இருக்கிற கதிரானந்த் போட்டி இல்லை என்று ஒரு சில மாதங்களுக்கு முன்பு நம்மளே பேசியிருக்கிறோம். அவரே கட்சி தலைமை கிட்ட சொல்லிட்டாரு. ஏனென்றால் ரொம்ப நெருக்கடி ஏற்படும். இந்த இந்த கருத்து கணிப்பு வருவதற்கு முன்பாக திமுக ஸ்வீப் அப்படின்ற கருத்து கணிப்பு வந்த பிறகு மனநிலை மாற்றம் வந்துவிட்டது. மீண்டும் அந்த வேலூர் தொகுதியில் கதிரானந்த் போட்டியிட வேண்டும் என்று அவருடைய தந்தை பொதுச் செயலாளர் கோரிக்கை வைக்கிறார். பொதுச் செயலாளரே கேட்கும்போது தலைவர் என்ன சொல்ல முடியும்? வேறு வழி இல்லை. இது வந்து அடம் பிடிச்சு வாங்குறாருன்னு விட அவர் வந்து நின்றால் நமக்கு ஒரு சரிவு ஏற்படும், ஓட்டு வங்கி அப்படின்னு. ஆனால் பாஜக ஒரு அணியாகவும் அதிமுக ஒரு அணி, மும்முனை போட்டி, அப்போ சுலபமாக வெற்றி கிடைக்கும், ஏன் அந்த வாய்ப்பை தவற விடணுன்றாங்க. ஆனால் உண்மையில் இந்த தேர்தலோடு, சட்டமன்ற தேர்தலோடு அடுத்த முறை வயதாகி இருப்பதால் நான் நிற்கப் போவதில்லை அப்படின்னு ஒரு கொள்கை முடிவு எடுத்திருப்பதாக ஒரு தகவல். இது நம்ம உண்மைன்னு தெரியாது. துரைமுருகன் காட்பாடி தொகுதியில் நிற்க மாட்டார். ஏன்னா இப்போ எண்பத்தி நாலு, இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு எண்பத்தி ஆறுன்னு இன்னும் கஷ்டமாயிடும். ஸோ தன்னுடைய சட்டமன்ற தொகுதி தன் மகனுக்கு கொடுத்து விட்டு அவர் அரசியலிருந்து ஒதுங்கி விடுவார் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் திமுக சுவீப்பாகும் என்ற நிலைமை வந்துவிட்டவர் கதிரானந்த். இதை விட இன்னொரு வாரிசு அடம் பிடிக்குது. எப்படின்னா, அவங்க அப்பா மூலியமா அடம் பிடிச்சிருக்காரு. கள்ளக்குறிச்சி தொகுதி எம்பி கௌதம் சிகாமணி, அவருடைய தந்தை அமைச்சர் பொன்முடி, அவர் அமைச்சர் பதவி போய்விட்டது, எம்எல்ஏ பதவியும் காலியாக போகிறது, இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல. அவர் திருக்கோயிலூர் தொகுதியிலிருந்து எம்எல்ஏ பதவி காலியாகிவிட்டது. அந்த திருக்கோயிலூர் தொகுதிக்கும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கும் வருகிற நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் இப்போ கௌதம சிகாமணிக்கு என்னன்னா, அவருக்கு வந்து தன்னுடைய தந்தைக்கு அரசியல் நெருக்கடி. ஆனால் அப்படிலாம் இல்லை. முதல்ல அவர் என்ன பண்ணிட்டார்னா, கள்ளக்குறிச்சி தொகுதியில் அவர் வந்து எம்பியாக சரியாக செயல்படவில்லை. ரெண்டாவது, குறிப்பாக அங்கு இருக்கிற ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் பொன்முடியால் வளர்ந்தவர்கள் தான், உதயசூரியன் அங்கையர்கண்ணியும். இரண்டு பேரும் அமைச்சர் ஏவாவேலுவின் பிடியில் சிக்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கௌதம சிகாமணி எந்த கூட்டத்திற்கும் எந்த நிகழ்ச்சிக்கும் ஒரு ஒருங்கிணைப்போடு பணியாற்றியதே இல்லை. அதனால் அவருக்கு வந்து அந்த எம்பி தொகுதிக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரியே போயிடுச்சு. ஏன்னா இந்த தொகுதி மறுசீரமைப்பில் ரொம்ப சிக்கலாகி போச்சு. இன்னொரு ஒரு சிறு பார்ட் வந்து சேலத்தில் வருது, சிவலிங்கம் மாவட்ட செயலாளர். எல்லாமே வந்து இவருக்கு எதிரும் புதிருமாக இருக்கிறார்கள். ஸோ அதனால் இந்த முறை எனக்கு எம்பி தொகுதி வேண்டாம், எம்பி அரசியல் நிற்கவில்லை என்று கௌதம் சிகாமணி முடிவெடுத்து விட்டார். ஆனால் பதவி இழந்த பொன்முடி அவர்கள் இந்த நேரத்தில் என்னையும் என் குடும்பத்தும் கைவிட்டு விடாதீர்கள். ஆனால் உண்மையிலே முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கலாம், திமுக கழக தலைவராக இருப்பவர், உங்கள் எம்எல்ஏ சீட்டும் பறி போக போகுது, அந்த தொகுதியில் உங்கள் பையனை நிற்க வைங்கன்னு சொல்லியிருக்கலாம். பட் ஏன் அப்படி பண்ண தெரியல. மீண்டும் கள்ளக்குறிச்சி தொகுதியில் கௌதம் சிகாமணி நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை இருக்கும்போது பரவாயில்ல கொடுத்துடலான்னு முடிவு வந்திருக்கார். இது பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் திமுகவுக்கு. அந்த உள்ளடி வேலைகளை செய்கிற ஒரு அமைச்சர் ஏவேலு, இந்த ஏவாவேலு பொன்முடி பாலிடிக்ஸ் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. ரெண்டாவது, பொன்முடிக்கு எதிராக அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஸ்வீப் அப்படின்ற அந்த கணக்கில் இவர்களாகவே பறி கொடுத்து விடுவார்கள் என்ற அச்சம் கட்சி தொண்டர்கள்கிட்ட இருக்கு. இதே போலதான் எல்லா பகுதிகளிலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில புகைச்சல் இருக்கும். அதை சரி செய்ய வேண்டும் என்றுதான் அமைச்சர் உதயநிதி முதல்ல இந்த ஒருங்கிணைப்பு கூட்டம் போட்டார். ஆனால் இந்த விவகாரத்தில் வாரிசுகள் அடம் பிடிப்பது கண்டிப்பாக திமுகவுக்கு நெருக்கடி தான்.
கமல்ஹாசன் திமுகவுடன் கூட்டணி அப்படின்னு கிட்டத்தட்ட அந்த முடிவு எட்டிட்ட மாதிரி தெரியுது. இப்போ தொகுதி உடன்படிக்கையில குறிப்பிட்ட அந்த தொகுதி தான் வேணும்னு கமல்ஹாசனும் அடம் பிடிக்கிறாரா?
கமல் அடம் பிடிப்பது உண்மை. ஆனால் அவருக்கு ஸ்டாலின் நோ சொல்லிவிட்டார். அதான் அதிர்ச்சியான தகவல். அதாவது தென் சென்னையில் கமல் போட்டியிட வேண்டும் என்று கமல் விரும்புவதாக ஒரு திமுகவுக்கு அமைச்சர் உதயநிதி மூலமாக ஒரு சிக்னல் கொடுக்குறார். அவர் குறிப்பாக கோயம்புத்தூர் அங்கதான் நிற்க போதா தகவல் இருந்தது. திடீரென்று அங்கு கொங்கு பகுதியில் பாஜக வளர்ந்திருக்கிறது, இரட்டை இலக்கத்தை தொட்டுவிடும் வாக்கு வங்கி, இந்த வாக்கு சதவீதத்தில் இரட்டை இலக்கம் தொட்டு விட்டால் நம்மளுடைய தோல்வி உறுதியாகிவிடும் என்ற பயம் கமலுக்கு வந்துச்சு. அதனால என்ன பண்ணிட்டார், உஷாரா தென் சென்னை வரார். முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லிட்டார், சென்னையை பொறுத்தவரை வட சென்னைக்கு கலாநிதி வீராசாமி, மத்திய சென்னைக்கு தயாநிதி மாறன், தென் சென்னைக்கு தமிழச்சி தங்கப்பாண்டியன், இதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம கடும் மழை வெள்ளத்தில் நமது கட்சி சிறப்பாக வேலை செய்திருக்கிறது. கட்சியோட ரிப்போர்ட் எடுத்து வச்சிருக்கிறோம், பிரமாதமாக மக்கள் பாராட்டி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் கூட்டணிக்கு என்று கொடுத்து நம்ம அதை சிக்கலாக்கிக்க வேண்டாம். அப்படி கூட்டணிக்கு கொடுத்தா நாளைக்கு அடுத்து வர எதிர்கால திமுகவுக்கு பெரிய நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து சென்னையில் எந்த தொகுதியும் கூட்டணிக்கு இல்லை. கமல் கேட்ட தொகுதி தென் சென்னை தான். ஆனா அவருக்கு இல்லைன்னு சொல்றதை விட சென்னையில் இருக்கிற தொகுதிகளை நாங்கள் கூட்டணிக்கு கொடுப்பதாக இல்லை அப்படின்னு நாசுகா சொல்லிட்டாரு. ஆனா வெட்ட வெளிச்சமாக கமல் கேட்டதுக்கு ஸ்ட்ரெயிட்டா நோ தான்.
நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ராஜா அம்மையப்பன் அவர் வெளியே போயிட்டார். சீமானுடைய இப்போ என்ன நிலைமை இருக்குது, அந்த கட்சியோடைய அடுத்த கட்டம் என்ன?
தொடர்ச்சியாக நாம் தமிழர்லேருந்து பல்வேறு இயக்க தொண்டர்கள், ஒருங்கிணைப்பாளர், மதுரை மண்டலத்தில் இருப்பவர், இப்போ வெளியே மாநில ஒருங்கிணைப்பாளர் ராஜா அம்மையப்பன் சேலத்துக்கார், அவர் கடுமையான பேட்டி சேனலில் கொடுத்துட்ருக்காரு, எல்லா டிவி சேனலுக்கும் யூடியூபும் கொடுத்துட்ருக்காரு. அதாவது அவர் வெளிப்படையாக சொல்லிட்டார், கயல்விழி அவர்கள் பொதுச் செயலாளராக வர இருக்கிறார். அதாவது குடும்ப அரசியல் எதிர்க்கிற சீமான், வாரிசு அரசியல் எதிர்க்கிற சீமான். சமீபத்தில் ஒரு காணொலி பார்த்தேன். நாம் நமது கட்சி இயக்க நிர்வாகிகள் யாரும் பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்த டாக்டர் ராம்தாஸ், அவருடைய மகன் அன்புமணி ராம்தாஸ் விமர்சிக்கக்கூடாது, அண்ணன் திருமாவளவன் விமர்சிக்கக்கூடாது, வைகோ அவர்களை விமர்சிக்கக்கூடாது. அப்படி யாராவது விமர்சித்தால் அவர்கள் கட்சி விட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னார். இது என்ன பாலிடிக்ஸ்ன்னே தெரியல. ஒரு விஷயங்கள் வரும்போது இது உள்ளரங்க கூட்டத்தில் கூட பேசியிருக்கலாம், இப்படி வெளிப்படையாக ஏன் பேசுகிறார் என்று தெரியவில்லை. ஒன்று, அவருடைய பெரிய அந்த அரசியல் அது அதிரடியில் இது ஒரு பெரிய சறுக்கலாக நான் பார்த்தேன். இதுக்கிடையில் இப்படி ஒரு செய்தி, அவருடைய மனைவி கயல்விழி அவர்கள் பொதுச்செயலாளர் வரப்போகிறார் என்ற செய்தி இரண்டு மாதங்களாக வந்து கொண்டே இருக்கிறது. அது வெட்ட வெளிச்சமாக்கி விட்டார் இந்த ராஜா அம்மையப்பன். அதாவது பொதுக்குழு நடந்தது சமீபத்தில். அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி முதல் வரிசையில் அமர்ந்திருந்தார். அப்பவே எல்லோருக்கும் கண்ணு உறுத்தியது, எப்படி குடும்ப அரசியல் கொண்டு வராரான்னு. அதுக்கப்புறம் ஒரு சேனல்ல பேட்டி, நான் அரசியலுக்கு வந்தால் நீங்கள் என்ன முடிவெடுப்பீங்க, விரும்புவீங்களான்னு கயல்விழி கேட்குறாங்க. சீமான் சொல்றாரு, வா வந்துரு, உன்னை யார் தடுக்க போறா அப்படிங்கிறார். இதெல்லாம் ஒரு படி மேலாக தென் சென்னை வேட்பாளர் அறிவித்து விட்ட பிறகு அந்த தொகுதியினுடைய சட்டத்துறை ஆலோசகராக கயல்விழி நிறுத்தப்படுகிறார். சட்டத்துறை ஆலோசகர் என்று கயல்விழி அப்படின்னு அறிவிக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? நீங்க படிப்படியாக பொதுக்குழு முதல் வரிசை, அப்புறம் ஒரு சேனலுக்கு பேட்டியில நீங்க அரசியலுக்கு வான்னு அழைப்பது, இப்போ தென் சென்னைக்கு சட்டத்துறை ஆலோசகராக கயல்விழி நியமனம். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால் கண்டிப்பாக கட்சியுடைய பொதுச் செயலாளராக கயல்விழி நியமிக்கப்பட போகிறார். அதனால தான் பல முக்கியமான செயல் வீரர்கள் வெளியே போய் கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு வேட்பாளர் அறிவிப்பார் சீமான். அடுத்த முறை பார்த்தா அந்த வேட்பாளர் இருக்க மாட்டார், கட்சி விட்டு போயிடுவார். இதற்கு காரணம் என்னன்னா அவருடைய செயல்பாடுகள் தான். இப்போது குடும்ப அரசியலை எதிர்த்து இத்தனை நாள் முழங்கிய சீமான், வாரிசு அரசியல் கூடவே கூடாது என்று முழங்கிய சீமான், அவர் என்ன கொள்கை வச்சிருக்காரு? தன்னுடைய மனைவிக்கு வந்து பொதுச்செயலாளர் கொடுக்குறாரு. இவருக்கு வந்து உண்மையில இவர் கொண்ட கொள்கை, இவர் பேசிய தேசியம், தமிழ் தேசியம், தற்சார்பு கொள்கை, இன்னும் எத்தனை காலத்துக்கும் கூட்டணியே கிடையாது, தனித்து தான் போட்டி, இப்படியெல்லாம் வீம்பா பேசுறவரு இந்த தேர்தலையோ இல்லை அடுத்த தேர்தலோ கூட்டணிக்கு வரமாட்டாரா?
கூட்டணிக்கு வருவார். அவருடைய நோக்கம் என்னன்னா, அவரே அவருடைய கொள்கைகளை தகர்த்து கொண்டிருக்கிறார். குடும்ப வாரிசுன்னு சொல்லிட்டு மனைவி கொண்டு வந்து போச்சல் ஆக்குறாருன்னா இந்த தேர்தலில் கூட்டணிக்கு வரமாட்டார் ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? கிடையாது. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு கூட்டணிக்கு வந்தே ஆவார். ஏன்னால் ஓட்டை பிரிப்பது எல்லாம் பலன் கிடையாது. தன்னுடைய மனைவியிடம் கட்சி கொடுத்து விட்டு மனைவி சொல்கிற வேதத்தை மனைவி சொல்லியே மந்திரம் என்று மாறிக்கொண்டிருக்கிற ஒரு கட்சி தலைவராக அவர் வந்து விட்டார். திராவிட அரசியலுக்கு நானும் சளைத்தவன் இல்லை என்று ஓப்பனாக ஒப்புக்கொண்டிருப்பதாக நான் பார்க்கிறேன்.
சார், இப்போ சென்னையில் தேர்தல் ஆணையர் ஆலோசனை ராஜகுமார் வந்திருந்தார். ஓபிஎஸ் தரப்புலேருந்து அவருக்கு ஒரு மனு கொடுத்துருக்குறாங்க, இரட்டை இலை சின்னத்துக்கு உரிமை கோரி அப்படின்றாங்க. அப்படி தகவல் ஊடகங்கள்லையும் வந்திருக்கு. இந்த எம்பி தேர்தலில் அப்படி ஒரு சிக்கல் எழுமா? இரட்டை இலை சின்னம் வந்து முடக்கப்படுமா? இல்லை ஓபிஎஸ் தரப்புக்கு கொடுப்பாங்களா? இல்லை எடப்பாடி தரப்புட்டே அது இருக்குமா?
லோயர் கோர்ட்டில் ஓபிஎஸ்க்கு எள்ளும் எள் முனையளவும் சம்மந்தம் இல்லைன்ட்டாங்க. ஹைகோர்ட்டில் உறுதிப்படுத்திட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் உறுதிப்படுத்திட்டாங்க, தேர்தல் கமிஷனில் உறுதிப்படுத்திட்டாங்க. சின்னத்தை முடக்குவதற்கு நீ வாய்ப்பே இல்லை. இவர் வெம்படியாக போய் கொடுக்குறாரு. இதில் பாஜக சதி இருக்குமோன்னு எனக்கு சந்தேகம் வருது. காரணம், கூட்டணியே இல்லை என்று சொன்ன பிறகும் பாஜக தொடர்ந்து முயற்சிக்கிறது, எப்படியாவது அதிமுக உள்ளே இழுக்கணும். இரண்டு நாட்களுக்கு முன்பு வரை பியூஷ் கோயல் வேலுமணி தங்கமணி தொடர்பு கொள்கிறார், எப்படியாவது நீங்கள் வரணுன்றார். எடப்பாடி பழனிசாமி அழுத்து கொண்டு விட்டார். எப்பா எத்தனை முறை தான்ப்பா சொல்றது உங்களுக்கு? அங்கிருந்து வந்து தூது பேசிய ஒரு கட்சி தலைவர் வாசன் கிட்ட சொல்லிட்டேன், அப்புறம் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், அப்புறம் சில தொழிலதிபர்கள் வந்தார்கள், அந்த தொழிலதிபர்கிட்ட சொல்லிட்டோம் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டோம். இப்போ திரும்ப திரும்ப வந்தா என்ன அர்த்தங்கிறார். அப்போ இந்த சின்னத்தை நீங்கள் முடக்கி விடுவோம் என்று ஓபிஎஸ்ஐ வைத்து தூண்டினால் நீங்கள் இறங்கி வருவீர்கள் என்ற ஒரு டோன் தான் அது. இதை உணர்ந்து கொண்டார் எடப்பாடி. ஏதாவது ஒரு சிக்கல் கொடுக்க முடியும் என்றால் பாஜக என்ன வேணா செய்யும். கடைசி நேரத்தில் காங்கிரஸை வந்து அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் இன்கம் டேக்ஸ் பிடிக்கிறாங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? என்ன வேணா செய்ய பாஜக தயாராக இருக்கு. எனக்கு தெரிந்தவரை இன்னொரு ரகசிய தகவல் இபிஎஸ் தரப்பிலிருந்து கசிந்து இருக்கிறது. டெல்லிக்கு ஒரு சிக்னல் கொடுத்துருக்காரு, நீங்கள் கூட்டணிலாம் வேண்டாம், இந்த முறை நான் எட்டு எம்பி ஜெயிப்பேன், ஏழு எம்பி ஜெயிப்பேன், ஜெயிச்ச பிறகு டெல்லிக்கு உங்களை வந்து பார்க்குறேன், அப்புறமா பேசிக்கலான்னு ஒரு சிக்னல் கொடுத்துருப்பதாக ஒரு தகவல் உலா வருகிறது. உண்மையா பொய்யான்னு தெரியாது, பத்திரிகையாளர் நமக்கு வருகிற தகவல் எப்படி நமக்கு தெரியும். அதே நேரத்தில் நம்ம வந்து அதை ஒதுக்கி தள்ள முடியும். ஏன்னா நமக்கு ஒரு வருகிற தகவல்கள் எப்போதுமே எல்லாமே நடந்து கொண்டிருக்கிற தகவல் தான், பேசுகிற தகவல் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஓபிஎஸ் கொடுக்கிற அந்த குடைச்சல், பாஜக கொடுக்கிற அழுத்தம், இதெல்லாம் தப்பிப்பதற்காக கூட்டணி இல்லை என்று சொன்னால் விடமாட்டார்கள், அதனால் நான் ஜெயிச்சுட்டு வரேன், டெல்லியில் சந்திக்கிறேன்னு ஒரு ஒரு ரகசியமான ஒரு பூடகமான ஒரு வாதத்தை முன்வைத்து விட்டு எஸ்கேப் ஆகிறார் நான் நினைக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.